ஸ்ரீவில்லிபுத்தூரில் நோய் தொற்று பரவுவதை தடுக்க ஒரு வார காலத்திற்கு உணவகங்கள் மூடல், பார்சல் கிடையாது என அறிவிப்பு. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நோய் தொற்று பரவுவதை தடுக்க வரும் நாட்களில் உணவகங்கள் மூடல் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் சூழ்நிலையில் தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக தளர்வுகளற்ற ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் தற்போது அந்த ஊரடங்கு வரும் ஜூன் 7ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்வேறு இடங்களில் நோய் தடுப்பு நடவடிக்கைகளான தடுப்பூசி போடுதல் உள்ளிட்டவைகளும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தளர்வுகளற்ற ஊரடங்கு அமலில் இருந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் நோய் தொற்று பரவுதல் குறையும் சதவிகிதம் குறைவாகவே உள்ளது. அதனால் நோய் தொற்று பரவுவதை கட்டுப்படுத்த தமிழக அரசு ஊரடங்கு பிறப்பித்துள்ள வருகின்ற 7ஆம் தேதி வரையில் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர்ப்பகுதி மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஹோட்டல், உணவகங்கள் அனைத்தும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிலையில் கூட்டத்தில் பங்கேற்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினருமான மான்ராஜ் மற்றும் அரசு அதிகாரிகளான வட்டாட்சியர் சரவணன், நகராட்சி ஆணையாளர் மல்லிகா ஆகியோர் ஹோட்டல் உரிமையாளர்களிடம் நடத்திய ஆலோசனைக் கூட்டத்தில் ஹோட்டல்கள் அனைத்தும் மூடப்படுவதாக ஒருமனதாக முடிவெடுக்கப்பட்டது. இதனால் நாளை முதல் வரும் 7ஆம் தேதி வரை ஏற்கனவே பார்சல்கள் மட்டுமே வழங்கி வந்த ஹோட்டல்கள் அனைத்தும் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு மாறாக யாரேனும் கடைகளை திறந்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க நிர்வாகிகள் தெரிவித்தனர். இந்த உணவகங்கள் மூடப்படும் காலங்களை பயன்படுத்திக் கொண்டு ஹோட்டல் உரிமையாளர்கள், பணியாளர்கள் அனைவரும் கட்டாயம் கொரோனா தடுப்பூசி போடுமாறும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ் அறிவுறுத்தினார்.